ஓம் சாந்தி. 16-5-2024 முரளியின் அடிப்படையிலே சகோதரி மாரா அவர்கள் முரளியை கேட்கும் பயிற்சியை பற்றி பகிர்ந்து கொண்டவை. ஓம் சாந்தி. எல்லோருக்கும் குட் மார்னிங். இன்றைய காலை முரளியை கடைந்ததன் அடிப்படையிலே 4 படிகளை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். எனவே அனைத்துக்கும் முதலிலே மிகவும் முக்கியமான விடயம் என்னவென்றால், முதலாவது படி உங்களுடைய உணர்வை சரியான நிலையில் வைத்திருப்பது. எனவே நான் என்னையே கேட்டு பார்க்கின்றேன், இன்று நான் எந்த உணர்வுடன் முரளியை கேட்டேன்? எனவே உள்ளே இருந்து எனக்கு தோன்றுகின்ற பதில் என்னவென்றால், நீங்கள் ஓர் தேவாத்மா, தந்தையைப் போன்று ஆகிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்பதாகும். இரண்டாவது படி என்னவென்றால், எனது புத்தியும் இதயமும் ஒன்றாக செயல்படுகின்றதா என நான் சோதித்து பார்த்தேன். ஏனென்றால் நாங்கள் புத்தியால் மட்டும் முரளியை கேட்டால் புத்தியிலே பல கருத்துக்கள் தங்கும். ஆனால் நாங்கள் அன்புடன் அதை கேட்கும் போது ஏற்படுகின்ற வேறுபாடு என்ன? அன்பு என்பது இந்த ஞானமானது எனக்குள்ளே முழுமையாக பாய எனக்கு ஒரு காரணியாக அமைகின்றது. எனவே இவ்விரண்டையும் பயன்படுத்துவது மிகவும் அவசியமாகும். புத்தியும் என்னுடைய இதயமும், புத்தியும் அன்பும், சுயத்திற்கான அன்பு, பாபாவிற்கான அன்பு, இந்த ஞானத்தின் மீது அன்பு, அப்போது எல்லாமே இலகுவாக இருக்கும். பாபா என்று குழந்தைகள் ஒருபோதும் தந்தையை இட்டு பயப்படக்கூடாது என்று சொன்னார். ஏனென்றால் தந்தை ஒருபோதுமே குழந்தைகளை எதற்கும் ஏசுவதில்லை. அவர் ஒருபோதும் குழந்தைகளை இட்டு தவறான உணர்வை கொண்டிருப்பதில்லை. எனவே நாங்கள் பாபாவை அவர் எத்தகையவரோ, அவருடைய குணாதிசயங்கள் என்னவோ, அவருடைய பணி என்னவோ இவ்வாறு புரிந்து கொண்டால் ஒருபோதுமே எங்களுக்குள் எந்தவிதமான பய உணர்வும் இருக்காது. எனவே பாபா எங்களுக்கு என்ன கூறுகின்றாரோ அது சரியான கணத்தில் சரியான விஷயமாக இருக்கும் என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடியும். நான் கவனம் செலுத்திய மூன்றாவது அடி என்னவென்றால், பாபா முரளியிலே கூறிய அந்த ரூபங்கள், அத்துடன் சரித்திரங்கள் அவற்றை பற்றியதாகும். ஏனென்றால் பாபா தான் எல்லோரிலுமே மகத்தான ஆசிரியர் ஆவார். அத்துடன் அவருக்குத்தான் தன்னுடைய செய்தியை எப்படி எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்பது தெரியும்.
எனவே அவர் முரளியிலே கூறுகின்ற இந்த ரூபங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் நினைப்போமாக இருந்தால் முரளியிலே பல கருத்துக்களை எங்களால் நிச்சயமாக ஞாபகத்தில் வைத்திருக்க முடியும். ஏனென்றால் இந்த முரளியிலே அவர் எங்களுக்கு கூறுகின்ற அந்த ரூபங்களிலும் மற்றும் அந்த சரித்திரத்தையும் ஒட்டித்தான் இந்த ஞானம் முழுவதுமே அடங்கி இருக்கின்றன. இன்று அவர் விசேஷமாக யக்ஞத்தை பற்றி, யக்ஞத்தின் ஆரம்ப காலத்தை பற்றி பகிர்ந்து கொண்டார். குழந்தைகள் எங்கும் இருந்து வந்தார்கள், ஏனென்று கூட அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் வந்தார்கள், வந்து தந்தையிடம் தங்களை அர்ப்பணித்தார்கள். அங்கே தங்கியிருக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். அத்துடன் அவர்கள் மிகுந்த செல்வந்த குடும்பங்களிலிருந்தும் வந்திருந்தார்கள். வகுப்பிலே ஏழைகளும் பணக்காரரும் ஒன்றாகவே அமர்ந்திருப்பார்கள் என்று பாபா முரளியிலே குறிப்பிடுகின்றார். அத்துடன் அவர் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தையும் குறிப்பிட்டார். அதாவது பிரம்ம பாபாவிற்கு கூட என்ன நடக்கின்றது என்பது தெரிந்திருக்கவில்லை. இதன் அர்த்தம் என்னவென்றால், நாடகம் என்பது சரியாக நடக்கின்றது, நன்மை பயக்கக்கூடியது. இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என அவர் முயற்சி செய்கின்றார். எந்த நேரத்தில் என்ன நடக்க வேண்டுமோ அது நாடகத்திற்கேற்ப நடக்கும். இதனால் நாங்கள் அதை பற்றி அதிகம் சிந்திக்க வேண்டியதில்லை. எதையிட்டும் எங்களுக்குள்ளே ஒருபோதும் வீணான எண்ணங்கள் இருக்கக்கூடாது. எல்லாமே எப்படி நடக்க வேண்டுமோ அதற்கேற்பத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. அத்துடன் பாபா ஆரம்பத்திலே புதிய பெயர்களை, ஆன்மீக பெயர்களை பெற்ற குழந்தைகளைப் பற்றியும் பகிர்ந்து கொண்டார். டிரான்ஸ் செய்தியாளர்கள் சூட்சும வதனத்துக்கு சென்று பல்வேறு பெயர்களை தங்களுடன் எடுத்து வருவார்களாம். அதன் பின் பாபா கூறினார், ஆனால் அவர்களில் பலர் இன்று இங்கு இல்லை. எனவே நான் நினைக்கின்றேன், பாபா என்ன எங்களுக்கு சொல்ல முயற்சிக்கின்றார் என்றால், நாங்கள் யார் என்பதிலே தான் எல்லாமே தங்கியிருக்கின்றது. நாங்கள் எப்போது ஞானத்துக்கு வந்தோம் போன்றவற்றில் இல்லை. ஏனென்றால் மிகவும் முக்கியமான விடயம் உங்களுடைய முயற்சிகளாகும். இப்பொழுது நீங்கள் உங்களுக்காக என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? எனவே உங்களுக்கு விசேடமான பெயர்கள் கிடைக்காவிட்டாலும் கூட நீங்கள் இப்பொழுது இறைவனுக்கு முன்னால் இருக்கின்றீர்கள். இதை பொறுத்தவரை பாபாவும் கூறுகின்றார், நீங்கள் இந்த மணிமாலையின் மணிகள் ஆவீர்கள்.
கடந்த காலத்திலே நீங்கள் அவற்றை உருட்டி கொண்டிருந்தீர்கள். ஆனால் இப்பொழுது நீங்கள் அந்த மணிமாலையின் மணிகள் ஆகிக் கொண்டிருக்கின்றீர்கள். அதன் அர்த்தம் என்னவென்றால், நீங்கள் இப்பொழுது இறைவனுக்கு நெருக்கமாக இருக்கின்றீர்கள். ஏனென்றால் மாலையில் வெகு சில மணிகளே இருக்கின்றன. இறுதி அடி, நான்காவது அடி, நான் பாபா எனக்கு கூறுகின்ற, எங்களுக்கு கூறுகின்ற புத்திமதிகளில் கவனம் செலுத்தினேன். எனவே பாபா கூறுகின்றார், நீங்கள் ஒரு வைரம் ஆகிக் கொண்டிருக்கின்றீர்கள். அதனால் அதற்குரிய குண இயல்புகள் உங்களுக்குள் இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு தேவாத்மா ஆகின்றீர்கள். இதுதான் எங்களுடைய இலக்கும் குறிக்கோளும் ஆகும். ஒரு தேவர் ஆகுவது. ஒரு தேவர் தெய்வீக குணங்களால் நிரம்பியிருப்பார். எனவே இந்த ஞானம் என்பது இவற்றை பற்றிய விஷயமாகும். அதாவது எங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் எப்படி தெய்வீக குணங்களை கிரகிப்பது என்பதை பற்றியதாகும். அத்துடன் பாபா குழந்தைகளை பற்றிய மிகவும் நடைமுறையான விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டார். சில வேளைகளிலே சிறுவர்கள் விஷமத்தனம் செய்வார்கள். அவர்களுக்குள்ளே அசுர பழக்க வழக்கங்கள் கூட இருக்கலாம். ஏனென்றால் அந்த ஆத்மா ஒரு சின்னஞ்சிறிய சரீரத்துக்குள் இருக்கின்றார். அதனால் எப்படி நாங்கள் சகித்து கொள்வது, எப்படி நிபந்தனைகளற்ற அன்பை கொண்டிருப்பது என்பதையும் அவர் எங்களுக்கு கற்பிக்கின்றார். அத்துடன் நாங்கள் என்ன செய்கின்றோமோ மனிதர்கள் அதை பார்க்கும்போது அதை பின்பற்றுவதுடன் அதையே செய்வார்கள் என்றும் அவர் எங்களுக்கு புத்திமதி கூறுகின்றார். அதனால் எங்களுக்கு எத்தனை பெரிய பொறுப்பு இருக்கின்றது. அதனால் நான் நினைக்கின்றேன், பாபா எங்களுக்கு கூற விரும்புகின்ற பிரதானமான கருத்துக்களில் நாங்கள் கவனம் செலுத்துவோமாக இருந்தால், அவ்வாறு நாங்கள் முரளியை கேட்போமாக இருந்தால், நாள் முழுவதும் எங்களால் வெகு தொலைவிற்கு செல்ல முடியும். ஆழமாக எங்களால் அதை புரிந்து கொள்ள முடியும். அத்துடன் சிறிது சிறிதாக எங்களை நாங்களே மாற்றிக்கொள்ள முடியும். எங்களுக்குள்ளே நாங்கள் எதை மாற்ற வேண்டுமோ அதை எங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். எனவே இதைத்தான் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்பினேன். இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு மிகவும் நன்றி. ஓம் சாந்தி.